அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை வேதவல்லி அம்மாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோக் மற்றும் சத்யா டாக்டர் பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய இந்த அகிலா காவேரி மற்றும் வீணா போன வீணா அந்த ஜமீன் ஆவடியப்பன் மற்றும் ஜனா அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துருக்குன்னா, தாலி சுற்றி பூஜையாக தான் நடந்துட்டு இருக்குது. அந்த தாலியை வந்து பல விதத்தில் வந்து பூஜையை தடுக்கிறதுக்காக பல விதத்தில் வந்து ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு சத்யா டாக்டரை கொல்ல பார்த்தாங்க. அந்த விஷயத்தில் வந்து தோற்று போயிட்டா நம்மளோட அகிலா. கடைசியில் அவங்களே உயிருக்கு ஆபத்தான நிலையில சிக்கி போயிட்டாங்க. கடைசியில் அதை காப்பாற்றுறதுக்கு யாரும் வரலைங்க. நம்மளோட வீணாவை கூப்பிட்டு பார்த்தாங்க, காவேரியை கூப்பிட்டு பார்த்தாங்க, மொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டு பார்த்தாங்க. நம்மளோட அகிலாவை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. அவங்களே ஒரு விதத்தில் தட்டு தடுமாடி அவங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க புருஷன் ரூமுக்கு போயிட்டு தட்டி காப்பாற்றிக்கிட்டாங்க. கடைசியாக நம்மளோட வீணா மறுபடியும் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு புத்துக்கோயிலில் ஒன்று பண்ணக்கூடிய தாலி சுற்றி பூஜைக்கான பூஜையை வந்து தடுக்கணும், தாலியை வந்து புத்துக்குள்ளே தள்ளி விட்டுட்டாங்க நம்மளோட வீணா. அந்த பூஜையை அப்போ கரெக்டாக வந்து நாகாத்தம்மனே வந்து தாலியை எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு சீனை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி நடக்குது, என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி பாருங்கள். யாரும் தயவு செஞ்சு எபிசோடை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ புதுசாக வந்து கனகதுர்கா மாசாணி அம்மன் சொல்லிட்டு பல அம்மனை கொண்டு வந்தாங்க. இப்போ நாகாத்தம்மனையும் கொண்டு வந்துட்டாங்க கதைக்குள்ள நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட கதையில தான் பாம்பை கொண்டு வராந்தாங்க, இப்போ அதையும் கொண்டு வந்துட்டாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.